மட்டன் பிரியாணிக்கு இப்போ தேவையான பொருட்கள்: அரிசி ஒரு கிலோ அரிசி, ஒன்றரை கிலோ வெங்காயம், கால் லிட்டர் தேங்காய் எண்ணெய், கால் லிட்டர் நெய், அப்புறமா ரம்பலை, எலுமிச்சைப்பழம் பாதி, மிளகா மிளகா நாலு மிளகா காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கலாம், தயிர், மல்லி மல்லி இலை, புதினா இலை, இருபத்தஞ்சி கிராம் வத்தல் தூள், சக்தி ம சக்தி மசாலா தூள் வாங்கிக்கிறோங்க. சால்ட்டு தேவைக்கு. தக்காளி வந்து ஒன்றரை கிலோ, கருவாய் ஏலக்காய் பத்து பத்து கிராம். இது மூணையும் ஒன்றா இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிவிடுவோம். தயிர், இஞ்சி பூண்டு, கருவாய் ஏலக்காய் எல்லாத்தையும் இப்போ ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட வேண்டியதான் தாளிக்கிறது. இப்போ வந்து மட்டன் பிரியாணி பண்ணுறதுக்கு மட்டன் ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோ எடுத்து கழுவி அந்த வடியில் தண்ணி ஒரு தண்ணி ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் தண்ணியை ஃபுல்லாக வடித்து எடுத்து வச்சுக்கணும். அரிசியை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கிடணும். நல்லா கழுவி எடுத்துகிட்டு அதுக்கு முன்னாடியே மூணு குட்டான் தண்ணி, ரைஸ் குக்கரில் மூணு குட்டான் தண்ணி, அதாவது மூணு குட்டான் அரிசிக்கு நம்ம ஒன்றரை கிலோ அரிசி எடுத்துருக்குறோம். அந்த ஒன்றரை கிலோ அரிசிக்கு ஒன்றரை லிட்டர் தண்ணி வச்சு ஃபஸ்ட்டே கொதிக்க வச்சிடணும். அது கொதித்ததும் அதில் அரிசி எடுத்து போட்டுற வேண்டியதுதான். உப்பை போட்டு வேக வச்சிட வேண்டியதுதான். முதல்ல எண்ணெய் சட்டியை காய வச்சுட்டு நெய் ஊற்றிருக்கிறேன். தேங்காய் எண்ணெய், நெய் தேங்காய் எண்ணெய் அந்த ரெண்டையும் சொன்ன அளவுப்படி ஊற்றிடணும். இந்த இஞ்சி பூண்டை சொன்ன மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறணும். இஞ்சி பூண்டு, ரம்பலை, கருவா, ஏலக்காய் எல்லாத்தையுமே தயிர் தயிர் ஆட் பண்ணியிருக்கிறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் ப சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடணும். இஞ்சி பூண்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா பொன்னிறமாக வரணும். இஞ்சி பூண்டு கொஞ்சம் கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் பொன்னிறமாக வர்றது வர கொஞ்சம் மூடியை போட்டு ஒரு டூ மினிட்ஸ் இல்லை ஒரு two minutes or three minutes கொஞ்சம் மூடியை போட்டு வச்சிடலாம். பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் தக்காளி வெங்காயம் போட்டாச்சு, தக்காளி போட்டாச்சு, பச்சை மிளகா இது மூணையும் போட்டாச்சு. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். இது நல்லா வதங்கின அப்புறமா கொத்தமல்லி இலை, புதினா போடணும். உப்பு போட்டிருக்கு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின அப்புறமா வத்தலை போட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கிறணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின அப்புறமா ரெண்டாவது கறியை போட்டு மிக்ஸ் பண்ணணும். போட்டு அப்படியே மூடி போட்டுற வேண்டியதுதான் கறி வேகிற வரை.
கறி பாதி அளவு வெந்துடுச்சு. கறி பாதி அளவு வெந்துடுச்சு. இப்போ நம்ம ரை இப்போ சோறும் இப்போ வச்சுருக்குறோம், அதுவும் கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆயிரும். அவன் அப்புறமா இதில் போட்டு கிளறிட வேண்டியது தான். அது இப்போ உடனே இது சோறு உடனே கொதிச்சிடும். கறி பாதி அளவு வெந்துடுச்சு. சோ சோறு வெந்துடுச்சு. அதாவது ஒன்று ரெண்டுமா அப்படி ஒன்று ரெண்டுமா பதமாக வந்திருக்கும், ஒரே மாதிரி இருந்துச்சு. இது இனி வந்து நம்ம இந்த கறியில் கொட்டிட வேண்டியது தான். அரிசியும் பிரியாணியும் நல்லா கிண்டி வச்சுட்டு தம்மில் போட்டுற வேண்டியது தான். அந்த ரைஸை போட்டு நல்லா கிண்டி தம்மில் போட்டுற வேண்டியது தான். நல்லா வச்சு தம்மில் வச்சா ரெண்டும் ஒன்றா வெந்துடும். பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. உடையாமல் மொத்தமாக ஒரு சைடாக வந்து கிண்டி எடுக்கணும். பிரியாணி வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான். இதில் வந்து நம்ம ஊர், அதாவது நான் முந்திரி பருப்பு, கசகசா, அது இது அந்த மாதிரி ஐட்டம்லாம் சேர்க்கலை. கொஞ்சம் ட்ரையாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அது வந்து கொலஸ்ட்ரால் இல்லாமல் இருக்கும். அதனால் அந்த மாதிரி சிம்பிள் பிரியாணி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பிரியாணி எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. பிரியாணிக்கு பக்கத்தில் உள்ள சைட் டிஷ் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு.